தமிழ் மொழியின் சிறப்பு. தமிழுக்கென விசேட எண்கள் உண்டு. இது ஒரு தனிச்சிறப்பாகும். இதனை நினைவில் வைத்திருக்க ஒரு சொல்லியத்தை எடுப்போம். கடலை உருண்டையை நன்கு சுவைத்து ருசித்து சாப்பிட எங்கள் அம்மா கூப்பிட்டார். இந்த சொல்லியத்தில் முதலாவது எழுத்து தமிழ் எண்களுக்குரிய எழுத்தாகும். கானா என்பது முதலாவது, ஊனா இரண்டாவது, நானா மூன்றாவது, சூனா நாலாவது, டூனா ஐந்தாவது, சாவன்னா ஆறாவது, ஏனா ஏழாவது, ஆனா எட்டாவது, கூவன்னா ஒன்பதாவது, யானா 10வது எண்களை குறிக்கும். எம் என்ற வடிவம் 100 ஆகும். சூ என்ற எழுத்து, சூவன்னா என்ற எழுத்து 1000 ஆகும். இது ஒரு தனித்தன்மையானது. அடுத்ததாக பரம்பரை பரம்பரையாக என்ற சொல்லை பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் கூறுகின்றோம். ஒரு பரம்பரை என்பது 7 தலைமுறையாகும். தமிழ் மொழியில் மாத்திரம் இந்த சிறப்பு அமைந்துள்ளது. நாம் முதலாம் தலைமுறை, தந்தை தாய் இரண்டாம் தலைமுறை, பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை, பூட்டன் பூட்டி நான்காம் தலைமுறை, ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, சேயோன் சேயோள் ஆறாம் தலைமுறை, பரன் பறை ஏழாம் தலைமுறை. ஒரு பரம்பரை சராசரியாக 60 வருடங்கள் கொண்டது. 7 பரம்பரை 480 வருடங்கள் கொண்டது. ஈரேழு தலைமுறை என்று கூறும்போது கிட்டத்தட்ட 960 வருடங்களை குறிக்கிறது. பரம்பரை பரம்பரையாக என்று குறிப்பிடும் போது ஈரேழு 14 தலைமுறையாக என்று பொருள் வரும். இதுவும் தமிழுக்கு ஒரு தனிச்சிறப்பாகும். மாதங்களுக்கு தமிழில் விசேட பெயர்கள் உண்டு. தை மாதத்தை சுரவம் என்று குறிப்பிடுகிறார்கள். மாசி கும்பம், பங்குனி மீனம், சித்திரை மேளம், வைகாசி விடை, ஆனி ஆடவை, ஆடி கடகம், ஆவணி மடங்கல், புரட்டாசி கன்னி, ஐப்பசி துலை, கார்த்திகை நளி, மார்கழி சிலை. இப்படியாக விசேட பெயர்கள் தமிழில் உண்டு.
தமிழில் அறுசுவையும் மருத்துவ குணங்களும் பற்றி பார்ப்போம். இனிப்பு லட்டு, கரும்பு, கருப்பட்டி தசையை நன்றாக வளர்க்கிறது. கசப்பு பாகற்காய், வேம்பு, வெந்தயம் வேண்டாத கிருமிகளை அழிக்கிறது. புளிப்பு எலுமிச்சை, புளி, மாங்காய் இரத்த குழாயை சுத்திகரிக்கிறது. அடுத்தது உரைப்பு அல்லது கார்ப்பு மிளகாய், மிளகு உடல் வெப்பத்தை உணர்ச்சிகளை கூட்டுகிறது, எலும்புகளை வலுப்படுத்துகிறது. அடுத்தது உவர்ப்பு உப்பு ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது, உமிழ்நீரை சுரக்கச் செய்கிறது. துவர்ப்பு பாக்கு, வாழைப்பூ, நெல்லிக்காய் காயம் ஏற்படும் போது இரத்தத்தை உறையச் செய்கிறது. இத்தகைய மருத்துவ குணங்களை நாம் அறுசுவையில் காணக்கூடியதாக இருக்கிறது. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.